ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரால உங்களுக்கு பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் தெளிவாக பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் தான். இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் மறுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அதுலேயும் ஜோதிட ரீதியாக நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது எதிர்காலம் எப்படி இருக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் வந்து நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஜோதிடத்தின் மீது உங்களில் யாருக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஜோதிடம் உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையும் யாருக்கும் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்த கட்டாயமாக தெரிஞ்சிக்கவே முடியாதுங்க. அதனால் ஒவ்வொருத்தருமே எதிர்காலத்தை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி ஜோதிடத்தை நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டியாக கொண்டு போனீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே வந்து உரிதானதாக இருக்கும். இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய நாட்களானது வந்துகிட்டே இருக்குது, கடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், நிறைய பலன்கள் கிடைக்கும். வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இது குறித்து நம்ம நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகநிலைகள் தான். அப்போது நம்ம கிரகநிலைகள் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு கிரகநிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரு சரியான இடத்துல தான் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது எல்லா கிரகங்களுமே இப்போ மூணாம் இடத்துக்கு போய் அமர்ந்து மறைந்திருக்காங்க. ஸோ மூணு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சரியான சாப்பாடு இருந்திருக்காது, தூக்கம் இருந்திருக்காது, வேலை அப்படின்றது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான அவதிகள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த கிரக நிலைகள் உங்களுக்கு மூணாம் இடத்துல அமர்ந்திருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறாங்க. நாலாவது இடம் அப்படிங்கிறது என்னென்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சுகஸ்தானம். அங்கே போய் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், ராகு, சனி அப்படின்னு எல்லாருமே வந்து ஒன்று கூடி ஒரே இடத்துல இருக்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. இப்போது ஒரு சில கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது ஒரு விதமான நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு யோகம் அப்படின்னா கட்டாயமாக விருச்சிக ராசிக்காரங்க காரு, வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. ஒருவேளை புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வீட்டு கடன் கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சிருக்கலாம், இந்த கடன் உங்களுக்கு கிடைச்சிக்காமையே வந்து போயிருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா இந்த கடன் கிடைச்சிடும். வராத இடத்துல இருந்து கூட பணம் வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு சரியான ஒரு காலகட்டம். எடுத்த காரியங்களில் நிச்சயமாக வெற்றி இருக்குது. இது வரைக்கும் என்னென்ன தடைகளை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்களோ அந்த தடைகள் எல்லாமே பரிபூர்ணமாக வந்து விலகிடும். அதாவது விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இனிமேட்டுக்கு தான் உங்களுக்கு நல்ல நேரமே வந்து ஆரம்பிக்க போகுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு சொத்தை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சொத்து வாங்குவீங்க. அது உங்களுக்கு சின்ன பொருளாக கூட இருக்கலாம், அது நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் உங்களுக்கு அது ஒரு சொத்தாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ வந்து நடக்க போகுது. ஸோ பேரு புகழ் அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல தான் இருக்க போகிறீங்க. அப்படிங்கும் பொழுது அதாவது இந்த காலகட்டங்களில் உயர்கல்வி, உயர் பதவி இப்படி எல்லாமே ஒரு உயர்ந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, அதாவது உயர்கல்வி அப்படிங்கிறது வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான யோகங்கள் இப்போ கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு யோகம் கிடைக்கும், ஒரு உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே நான் வேலை தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு இவங்களா இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தான் பதவியில் உயர்வு, சம்பளத்தில் உயர்வு அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலுமே அதுக்குரிய பெயர், புகழ், பாராட்டு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கத்தான் போகுது. நாலாவது இடத்துல வேற ராகு, சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து வராங்க இல்லையா? ஸோ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்பொழுது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த கிரகநிலைகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு அவப்பெயரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடலாம். அதுக்கான சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களே கட்டாயமாக பெண்களுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, ஆனால் இவங்களை நம்பி மட்டும் எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிடாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்துகளை வந்து கொடுத்துடும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொழில் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களே உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னா நல்ல அனுகூலம் இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலாக இருக்கலாம், அதை வந்து நீங்கள் இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் அப்படி ஒரு ஆள் இருக்கீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை நீங்கள் சுயமாக தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த தொழில் இன்னார் செய்கிறாங்க அப்படின்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரும் சரி, புகழும் சரி, ஏன் உங்களுடைய உருவம் கூட வந்து வெளித்தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதாவது தேவையில்லாமல் உங்களுடைய புகைப்படங்களை வந்து வெளியிடுறாதீங்க. புகைப்படங்களை நீங்கள் வெளியிடும் பொழுது அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் அனு அனுப்பாமல் இருந்துக்கோங்க. புகைப்படம் அனுப்புறது, வீடியோ அனுப்புறது, ஆடியோ அனுப்புறது இதெல்லாம் தயவு செஞ்சு அனுப்பவே அனுப்பாதீங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதுவும் குறிப்பாக பார்த்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பயன்படுத்திகிட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை பற்றி ஏதாவது ஒரு தவறான ஒரு கிசுகிசுவானது வெளிவரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து நீங்கள் நடந்துக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான் இருக்க போகுது. அப்படின்றதுனால பெருசாக எதையும் நீங்கள் அதில் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். அதனால உங்களுக்கு ஆபத்துக்களானது இருந்துடும். பொதுவாகவே ஒரு சில நேரத்தில் நாமளே நமக்கு கவனமாக இருக்கணும். நமக்கு நாமே ஒரு கவசம் போட்டுக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அதுவே நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யும். ஸோ யாருக்கு வேணாலும் நம்ம வந்து கெட்டவங்களா தெரியலாம், ஆனால் நான் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை வச்சுக்கோங்க. ஒரு கட்டுப்பாட்டோடு இருங்க, அதுவே போதுமானது. எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் வேற உங்களுக்கு தோஷங்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ ராகு தரக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு கூடவே வர்றதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனமாக தாங்க இருக்கணும். கௌரவமாக நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார் அப்படின்றதுனால நிச்சயமாக குடும்பத்தை வந்து பிரித்து வைப்பார். ஒன்று உங்களை விட்டு குடும்பத்தை பிரித்து வைப்பார், இல்லை நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரப்போகுது. அதனால் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே கண்டிப்பாக நிறைய சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகளானது வரும். இப்படி ஒருவேளை உங்களுக்கு சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள் வருது அப்படின்னா அதை வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. ஏன்னா இல்லறம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் உரியது. நீங்கள் புரிதலோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த இல்லறத்தில் கட்டாயம் பிரச்சனைகள் வராது. அப்படியே ஒருவேளை பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு சமாதானம் படுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்கள் யாரையும் அனுமதிக்காதீங்க. ஏன்னா மூன்றாம் நபர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியாது. ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்த பிரச்சனைகளை விட அவங்க வந்து தான் இன்னும் பெருசாக்கி விட்டு போயிடுவாங்க. அதனால் எப்போதுமே ரெண்டு பேருக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கோங்க. அடுத்தவர்களை அதில் தலையிட விட்டீங்க அப்படின்னா நிறைய இன்னல்களை நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே போல் தான் பண விஷயமும். பண விஷயத்துலேயுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா யாரையும் நம்பி உயர்ந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாமல் வந்து பணத்தை வீணாக செலவழிக்காதீங்க. எப்போதுமே வந்து சுறுசுறுப்போடும் துடிப்போடும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் இப்போதும் அப்படியே தான் செயல்படணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் மூணாவது இடத்துல உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில், வேலை அப்படின்னு எல்லாத்துலேயுமே மறைமுகமாக என்னென்ன எதிரிகள் இருக்காங்க, யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. துணிச்சலோடு செயல்பட்டீங்க அப்படின்னா மனசுக்கு நிறைய வலிமைகள் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் ராசிநாதனோடு இணைவு பெற்றிருக்கிறார் அப்படின்றதுனால தயவு செஞ்சு எதுலேயுமே பின்வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்த மாட்டார். அதனால் தைரியமாக நீங்கள் எல்லாத்தையும் செய்யலாம். உங்களுடைய இரக்க குணம், முன்கோபம் ஒரு சில நேரங்களில் இது வந்து பிரச்சனையாக போய் அமையும். அதனால் அளவோடு இருந்துக்கோங்க. அது பாசமாகவும் இருக்கலாம், கோபமாகவும் இருக்கலாம். எல்லாமே வந்து அளவோடு இருக்கிறது தான் நல்லது. இல்லை அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஆபத்தாகி போய் முடிஞ்சிடும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அதை உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த காலகட்டங்களை நீங்கள் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அதாவது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து மூணாம் இடத்துல இணைவு பெற்றிருக்கிறாங்க. அப்படின்றதுனால முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் முயற்சிகளை வந்து கைவிட வேண்டாம், தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். பிடிவாத குணத்தை எல்லாம் விட்டுடுங்க, அன்பு செலுத்துங்க. அன்பு செலுத்தும் பொழுது அனைவரையுமே உங்களுடைய வசமாக்கிக்க முடியும். அதற்கான அமைப்புகள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளுக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். அதாவது விருச்சிக ராசி அன்பர்களை தொடர்ந்து சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்யுங்க, ராம நாமம் சொல்லுங்க. ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்ற ராம நாமத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ராம நாமத்தை சொல்லி நீங்கள் உங்கள் நெற்றியில் செந்தூரம் பூசிக்கோங்க. அடிக்கடி வெளியில் போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா செந்தூரம் தினமும் பூசிட்டு வெளியில் போனீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்க.